பறம்பின் குடிகளுக்கு அன்பு வணக்கம். தற்பொழுது கோழி பண்ணையில் வருமானம் இல்லாத போது நீங்கள் அடுத்த வருமானத்துக்காக என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி ஒன்று இருக்குது. நீங்கள் நிறைய பேர் கேட்கலனாலும் அது என்னுடைய தரப்புலேருந்து அதுக்கான விளக்கம் கொடுக்குறது வந்து சரியானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கோழி பண்ணையில் வந்து இப்போ கோழிகளோட எண்ணிக்கை குறைவாக இருக்கிறதுனால நமக்கு தற்பொழுது வருமானம் கொடுக்கக்கூடியது கறவை மாடு வளர்ப்பு தாங்க. நம்ம ஆரம்பத்துலேருந்தே மாடு வந்து ஒரு 3 மாடு 2 மாடு இந்த மாதிரி எப்போவுமே வச்சுட்டே இருப்போம். தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வருமானத்துக்காக 3 கறவை மாடு பசு மாடும் ஒரு எருமை மாடும் நம்ம வளர்த்துட்ருக்குறோம். இது மூலியமாக தான் நமக்கு தற்பொழுது வருமானம் வந்துட்டுருக்குது. இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நான் வேலையை விட்டுட்டு வந்து வாங்கின முதல் மாடுங்க. இந்த மாடு அப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 39,000க்கு வாங்குச்சுங்க. இப்போ வந்து நம்மக்கிட்ட 3வது கன்று போட்டிருக்கு, கெடா கன்று போட்டிருக்குங்க, காளைக்கன்று. இது ஒரு 2 நேரம் சேர்த்து ஒரு 11 லிட்டரு கறக்கக்கூடிய ஒரு மாடு தாங்க. ரொம்பவுமே ராசியான மாடு தான், கிளைமேட்டுக்கு செட் ஆகக்கூடியது. இது பார்த்திங்கன்னா தலையீத்து கிடேரி இப்போ கன்று போட்டிருக்கு. இதுவும் காளைக்கன்று தான் போட்டிருக்கு. இதுவும் 2 நேரம் சேர்த்து ஒரு 11 லிட்டர் அந்த மாதிரி நமக்கு வந்துட்டுருக்குது. நம்ம மேக்ஸிமம் அதிகமாக ஜெர்சி தான் நம்ம விரும்புகிறதுங்க. பால் ரேட்டு கிளைமேட்டுக்கு தாங்குற மாதிரி அந்த மாதிரி. இப்போ மூணாவதாக பார்த்துட்ருக்கிற மாடு பார்த்திங்கன்னா இது ஒரு 43,000 ரூபாய்க்கு அப்போ வாங்கினது. இதுவும் வந்து நம்மக்கிட்ட வந்து 3வது கன்று வந்து செனை ஆயிருக்கு. இப்போ 7 மாதம் செனை இருக்குது. இப்போ கன்று போட்டுச்சுன்னா இது வந்து நமக்கு 3வது கன்றுங்க நம்மக்கிட்ட வந்து. இதுவுமே வந்து நல்லா கிளைமேட்டுக்கு நல்லா செட் ஆகக்கூடிய மாடு தான், ரேட்டு நல்லா வரக்கூடிய மாடுங்க. கறவை மாடு வளர்ப்பு பொறுத்த வரைக்கும் நம்ம விவசாயத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எதுலேயுமே ஒரு 10 நாளைக்கு ஒரு பேமெண்ட் அப்படிங்கிறது வந்து கிடையாது. அது கறவை மாடு வளர்ப்பில் மட்டும்தாங்க. இப்போ இந்த பார்த்துட்டு இருக்கிறது வந்து வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து எருமைங்க. இப்போது நம்ம விற்பனைக்காக கூட போட்டிருந்தோம். யாரும் வந்து நம்ம சொன்ன விலைக்கு வாங்காத காரணத்தினால இது நம்மகிட்ட இப்போ காளைக்கன்று போட்டிருக்கு. ஒரு 2 நேரம் கன்றுக்குட்டிக்கு ஒரு காம்பு சுத்தமாக கறக்கிறதில்ல, 2 நேரம் சேர்த்து 8 லிட்டரு கறவை வந்துட்டுருக்குதுங்க. இப்போ கன்று போட்டு 10 நாள் தான் ஆகுது. மேலும் கறவை ஏறும். எருமை மாடு இருக்கிறதும் நம்ம பால் ரேட்டு SNF இதெல்லாம் கொஞ்சம் நல்லா சேர்ந்து வருன்றதுக்காக நம்ம வச்சுருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு வாங்கின மாடு, அந்த மாடை விற்றுட்டோம். அதோட கன்றுக்குட்டிங்க 2 வருஷம் ஆகுது. இனிமேல் தான் இதுக்கு ஊசி போடுற பருவத்துக்கு வரப்போகுதுங்க. அதனால் டெம்பரவரியாக நமக்கு வந்து வருமானத்தை கொடுக்கக்கூடியது 10 நாளைக்கு ஒரு வருமானம் அப்படிங்கிறது வந்து கறவை மாடு வளர்ப்புங்க. இதில் வந்து மேலும் நிறைய ஒரு தகவல் இருக்குது கறவை மாடு வளர்ப்பை பற்றி. அதில் வந்து இன்னொரு வீடியோவில் தெளிவாக வந்து நான் உங்களுக்கு விரிவாக்குறேன். கோழி வளர்ப்பு வந்து முழு நேரமாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க. கூட வந்து ஒரு உபத்தொழில் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.